எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நிறுவிய சத்திய ஞான சபை பெருவெளியில் பன்னாட்டு மைய கட்டிடங்களை அமைக்கக்கூடாது என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். நம்முடைய நியாயங்களை சுத்த சன்மார்க்கத்தின் மெய்யியல் படிதான் நாம் அந்த கட்டிட வருவதை, பெருவெளிக்குள் கட்டிடம் வருவதை நாம் எதிர்க்கின்றோம். இது குறித்து பல்வேறு தத்துவார்த்த விளக்கங்களை நாம் தொடர்ந்து பேசி வருகின்றோம். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கிறது. சன்மார்க்க அன்பர்கள் ஒரு முறை வள்ளல் பெருமானாரிடம் சென்று ஒரு ஐயத்தை கேட்டார்கள். ஜீவகாருண்யம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அதனுடைய எல்லை எதுவரை என்று வள்ளல் பெருமானாரிடம் கேட்டபோது வள்ளல் பெருமானார் ஒரு எளிய கதை சொல்லி அந்த ஜீவகாருண்யத்தினுடைய எல்லையை விளக்கினார். இரண்டு அன்பர்கள் ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய் கொண்டே இருக்கிறப்போ திடீரென்று ஒருவர் ஐயோ பாவம் செய்து விட்டேனே என்று பயப்படுகிறார். பக்கத்திலே வந்தவர், ஏன் இப்படி அதிர்ச்சி அடைகிறீர்கள், ஏன் இப்படி பதறுகிறீர்கள் என்று அந்த அன்பரிடம் கேட்கிற பொழுது அவர் சொன்னார், ஒரு மண்ணாங்கட்டியை மிதித்து விட்டேன் என்று சொன்னார். மண்ணாங்கட்டியை தானே மிதித்தீர்கள், இதற்கு ஏன் இவ்வளவு அதிர்ச்சி அடைகிறீர்கள், இவ்வளவு பதட்டப்படுகிறீர்கள் என்று அந்த அன்பர் அவரிடம் கேட்க அவர் சொன்னார், ஒரு பேரண்டத்தினுடைய இயக்கத்தை நான் நசுக்கிவிட்டேன் என்று வருத்தப்பட்டதாகவும் பதறியதாகவும் வள்ளல் பெருமானார் சொல்கிறார். இப்ப அவர் சொல்லக்கூடிய செய்தி என்பது உயிரற்ற பொருட்கள் மீதும் அன்பு செலுத்துவதும் உயிரற்ற பொருட்களையும் உயிராக நினைப்பதும் சுத்த சன்மார்க்கத்தினுடைய இலக்காகவும் ஜீவகாருண்யத்தினுடைய எல்லையாகவும் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார். அதன்படி பார்த்தால் இன்னைக்கு அருட்பெருவெளி என்பது எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். பெரிய பெரிய ஜேசிபியை கொண்டு எவ்விதமான அறம் இல்லாமல் அவர்கள் விருப்பத்திற்கேற்றவாறு அந்த பெருவெளியை குதறி வைத்திருக்கிறார்.
உண்மையில் இது எவ்வளோ பெரிய தவறு, குறிப்பாக சுத்த சன்மார்க்கத்திற்கு எதிரான செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இது பல்வேறு மார்க்கங்கள் உள்ளது போல, ஒரு சமயங்களில் உள்ளது போல இங்கு எல்லாவற்றிலும் ஒரு மாறுபாடு உண்டு. இங்கே ஒரு குழியை எப்படி தோண்ட வேண்டும் என்ற விதி உண்டு. வள்ளல் பெருமானார், நீங்க கேட்கலாம், இதெல்லாம் ஐயா எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா என்றெல்லாம் சொல்லலாம். ஐயா சில இடங்கள்ல அனுபவத்தின் வாயிலாக அறிந்து கொள்வீர்கள் என்ற வார்த்தையை பல இடங்களில் பயன்படுத்துகிறார். அப்படி அருள் அனுபவத்திலிருந்து சொல்லப்பட்ட அருள் நிலையில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொன்ன செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சன்மார்க்கத்தில் இரும்பை கொண்டு வெவ்வேறு ஒரு கடுமையான கருவிகளை கொண்டு குழி தோண்டக்கூடாது என்பது விதி. என்ன என்றால், அது எப்படி, அப்புறம் எப்படிங்க ஒரு குழியை எப்படி தோன்றுறது, ஒரு பள்ளத்தை எப்படி தோண்ட முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு விதி இருக்கிறது. என்னென்றா, ஒரு குழியை எப்படி தோண்ட வேண்டும், ஒரு பள்ளத்தை எப்படி தோண்ட வேண்டும் என்றால், முதலில் ஒரு பள்ளம் எந்த அளவிற்கு வர வேண்டும் என்று அதை ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதை அந்த சுத்தி ஒரு மண் அணைப்பு வேணும், மண் அணைச்சிக்கணும். இப்ப நீங்க ஒரு அரை அடியில நீங்க ஒரு குழியை நோண்டுறீங்க அப்படின்னா, அந்த அரை அடியை முதல்ல ஒரு ஸ்கெட்ச் மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ணிட்டு அதை சுத்தி மண் அணைக்கணும். மண் அணைச்சி அதுல தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் அந்த தண்ணி ஊத்துறதுக்கு பிறகு அந்த மண் கொஞ்சம் இறுக்கம் இல்லாம இலகுவா மாறிடும். அப்ப ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து அதை அள்ளணும். திரும்பவும் தண்ணி ஊத்தணும். திரும்ப அது ஊறி கொஞ்சம் அந்த இறுக்கம் குறைஞ்சி இருக்கும். அப்ப நீங்க திரும்பவும் அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து திரும்பவும் அந்த குழியை நோண்டணும். இப்படித்தான் ஒரு குழியை நோண்ட வேண்டும் என்றால், ஒரு பள்ளத்தை எடுக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும். இப்படித்தான் விதி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சாதாரண கல்லை மண்ணையும் கூட ஒரு இயக்கமாக பார்த்தவர் வள்ளல் பெருமானார். எனவே அப்படி இருக்கிற இந்த மார்க்கத்தில் பெருவெளிக்குள், அதாவது ஒரு கோயில் பிரகாரம் போல வெளிகள் இருக்கிற பல வெளிகளின் தொகுப்பாக பல வெளிகளை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய, பல வெளிகளை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய அந்த பெருவெளியை, அகண்ட பிரகாரத்தை அதிலே நீங்கள் அதிலே கட்டடம் கட்டுவதே தவறு. அதிலும் இப்படி ஒரு மோசமான JCB போன்ற ஒரு கடும் கருவிகளை கொண்டு பெருவெளியில் தோண்டுவதே மிகப்பெரிய பாவம்.
எனவே இந்த மெய்யியல் எல்லாம் அரசுக்கு தெரியாது. தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். தெரியாத காரியத்தை தொடக்கூடாது. இன்னைக்கு அன்பர்கள் நாம் தொடர்ந்து பேசுகிறோம் என்றால் அதனுடைய சன்மார்க்க விளக்கத்தின்படி நம்ம சொல்றோம். எனவே நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு நாம் சொல்லக்கூடிய கோரிக்கை என்பது, முதலில் அந்த பள்ளங்களை தயவு செய்து மூடுங்கள், நிரந்தரமாக மூடுங்கள், வேறு இடத்தில் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.